இன்றைக்கு வந்து நாங்கள் இதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, மொத்த உலகமுமே இந்த விடயம் நடைபெறக்கூடாது என்று சொல்லி நினைச்சு கொண்டிருந்த விடயம் ஒன்று தற்பொழுது நடந்திருக்குது. என்ன விஷயம் என்று சொன்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் மூன்று இருக்குது. இந்தியா பாகிஸ்தான் வந்து ரெண்டு நாடும் வந்து மாறி மாறி சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து இது தொடர்பாக தான் நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஏப்ரல் மாசம் 22ஆம் தேதி காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் நடைபெற்ற அந்த தீவிரவாத தாக்குதல், அந்த தாக்குதலோட தொடங்கின பிரச்சனை தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பிரச்சனை. இதுவரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் இடையில இப்படியான தாக்குதல் நடவடிக்கைகள் இடம்பெறவில்லையான்னு சொல்லி பார்த்தோமான்னு சொன்னா அப்படி சொல்ல முடியாது. பல காலமாகவே இந்தியா பாகிஸ்தான் இடையில சிறு சிறு மோதல் பிரச்சனை வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா இந்த முறை இந்த காஷ்மீர்ல பகல்காம் பகுதியில நடைபெற்ற அந்த தீவிரவாத தாக்குதல் வந்து கொஞ்சம் பெரிய விஷயம் தான். இந்தியாவுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். நிறைய உயிர்கள் பறி போனது, இந்தியாவின் தேசிய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கின ஒரு விஷயம் தான். அப்ப அந்த பிரச்சனையை பிறகு பார்த்தோம்னு சொன்னா நரேந்திர மோடி அவர்கள் காரசாரமான சில முடிவுகள் எடுத்திருந்து, பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வர முடியாது, இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தானியர்கள் திரும்ப பாகிஸ்தானுக்கு போகணும், பாகிஸ்தான் பொருளாதார பாகிஸ்தான் பொருட்களுக்கான இறக்குமதி தடை விதிச்சாங்க. இப்படி நிறைய விஷயங்களை வந்து செஞ்சாங்க. இந்தியாவுக்கு மேலால பாகிஸ்தான் பிளேன் பறக்கலாது, அதே மாதிரி பாகிஸ்தானும் பாகிஸ்தானுக்கு மேலால இந்தியாவில பிளேன் பறக்கலாது, பாகிஸ்தான் வந்து இந்தியர்களுக்கு வந்து விசா மறுத்தாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நடைபெற்றது. ஆனா ஆரம்பத்திலேயே பாகிஸ்தான் அரசாங்கம் சொன்னாங்க, இந்த பகல்காம் பகுதியில நடத்தப்பட்ட அந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி பாகிஸ்தான் முற்றுமுழுதாக மறுத்தாங்க. ஆனா இந்தியா சொன்னாங்க, அந்த தாக்குதல் நடத்தியவர்கள் பாகிஸ்தான் ஆதரவோடையும் பாகிஸ்தானோட சேர்ந்துதான் அந்த விஷயம் நடத்தப்பட்டதா வந்து இந்தியா தரப்புல வந்து சொல்லியிருந்தாங்க. ரைட். இப்ப என்ன விஷயம்னு சொன்னா, அந்த பகல்காம் பகுதியில நடத்தப்பட்ட அந்த தாக்குதலுக்கு பழிவுன்ற விதமாகவும் பதில் சொல்ற விதமாகவும் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில வந்து காஷ்மீரை பார்த்தோம்னு சொன்னா மூன்று நாடு வந்து காஷ்மீர்ல கொஞ்சம் கொஞ்சம் இடத்த வச்சிருக்குது. இந்தியா கொஞ்சம் இடத்த வச்சிருக்குது, சீனா கொஞ்சம் நிலப்பரப்ப தண்டை கட்டுப்பாட்டை வச்சிருக்கு, அதே மாதிரி பாகிஸ்தான் காஷ்மீர் கொஞ்சம் நிலப்பரப்ப தண்டை கட்டுப்பாட்டுல வச்சிருக்குது. அப்ப பார்த்தோம்னு சொன்னா இப்ப இந்த பாகிஸ்தான் ஆக்கியூபைட் காஷ்மீர் இருக்குதானே, காஷ்மீர்ல பாகிஸ்தான் பிடிச்சு வச்சிருக்க அந்த நிலப்பகுதியில இந்தியா தாக்குதல் நடவடிக்கையில செஞ்சிருக்காங்க. 9 இடங்கள்ல வந்து இந்தியா வந்து தாக்கியிருக்கிறாங்க. அந்த காஷ்மீர்ல பாகிஸ்தான் பிடிச்சு வச்சிருக்கிற அந்த காஷ்மீர் பகுதியில 9 இடத்துல வந்து தாக்குதல் நடவடிக்கைகள் இந்தியா வந்து செஞ்சிருக்கிறாங்க. இதுல பார்த்தோம்னு சொன்னா 6 இடங்கள்ல வந்து ஏவுகணை தாக்குதலை வந்து இந்தியா மேற்கொண்டிருக்கிறாங்க. இதுல 8 பேர் வந்து 8 பாகிஸ்தானியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 35க்கும் அதிகமானோர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. இந்தியா நடத்தின இந்த தாக்குதல் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. இப்ப இதுக்கு பார்த்தோம்னு சொன்னா இந்திய ராணுவம் வந்து இந்த விஷயத்தை வந்து இந்த 6 இடத்துல ஏவுகணை தாக்குதல் நடத்தின இந்த விஷயத்தை வந்து இந்தியா தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டு என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, நீதி நிலைநாட்டப்பட்டிருப்பதாக வந்து ஒரு ஹேஷ்டேக் போட்டு இந்த விஷயத்தை வந்து இந்தியா பகிர்ந்திருக்காங்க. ரைட். இதுல பார்த்தோம்னு சொன்னா இப்ப இந்தியா பாகிஸ்தான் சண்டை ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சிட்டு, இப்ப சீனா வந்து பக்கத்துல இருக்கிற நாடு, இந்தியா பாகிஸ்தான் சீனா மூன்றுமே வந்து அந்த எல்லைகளை பிடிக்கிற நாடு. அப்ப சீனா வந்து இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்தியா நடத்தி இருக்கிற இந்த தாக்குதலானது வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாம். அதாவது சீனா வந்து இதுக்கு வந்து வருத்தப்படுறாங்க, இந்தியா இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிட்டேன்னு சொல்லி சீனா கவலை தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னு சொன்னா இந்தியா பாகிஸ்தான் சீனா மூன்று நாடும் நட்புறவா இருக்கணும்ன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சீனா சொல்றாங்க. ஆனா சீனா கூட இந்தியாவுக்குள்ள வந்து இந்தியாவோட எல்லை தாண்டி சில நடவடிக்கைகளை வந்து செஞ்சுதான் இருக்கிறாங்க. அது ஒரு விஷயம் இருக்கட்டும். ரைட். இப்ப பார்த்தோம்னு சொன்னா சீனா மேலும் என்ன சொல்றாங்க சொன்னா, இந்த ரெண்டு நாடும் இந்தியா பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடும் வந்து நிதானத்தை கடைபிடிக்கணும். ரெண்டு நாடும் வந்து பெரிய அளவில் போர் தொடுத்தாங்கன்னு சொன்னா அது பெரிய ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வரும். இதால வந்து இந்தியா பாகிஸ்தான் போர் தொடங்கிட்டு பெரிய அளவில் இன்னும் தொடங்குமா இருந்தா சீனாக்கும் வந்து அது ஒரு பாதகமாக தான் அமையும். ஏன்னு சொன்னா இந்தியா பாகிஸ்தானுக்கு அடிக்கிற சாட்டுல இந்த சீனா காஷ்மீர்ன்ற சில நிலப்பரப்பை பிடிச்சிருக்கு தானே, அந்த நிலப்பகுதியிலையும் தாக்குதல் நடத்தி அந்த காஷ்மீரை மீட்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதனால பார்த்தோம்னு சொன்னா சீனா என்ன சொல்லுவோம்னா, ரெண்டு நாடும் நிதானத்தை கடைப்பிடிங்க, சண்டை வேணாம்ன்ற மாதிரி விஷயத்தை வந்து சீனா சொல்லி. இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்தியா பாகிஸ்தான் மீது, அதாவது காஷ்மீர்ல பாகிஸ்தான் பிடிச்சு வச்சிருக்க அந்த நிலப்பகுதி மீது நடத்தின தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பதிலடி கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அதே மாதிரி இந்தியா ஆக்கியூபைட் காஷ்மீர் இருக்கு தானே, காஷ்மீர்ன்ற நிலப்பகுதிகள் கொஞ்சத்தை வந்து இந்தியா பிடிச்சு வச்சிருக்கு தானே, அந்த பகுதியில என்ன செஞ்சிருக்காங்கன்னா பதிலுக்கு பீரங்கி தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுல பார்த்தோம்னு சொன்னா 3 இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள் மற்றும் நிறைய பேர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. இந்தியா நடத்தின அந்த தாக்குதலையும் பார்த்தோம்னு சொன்னா நிறைய பெண்கள் குழந்தைகள் எல்லாம் காயப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் ஒரு அமைச்சர்கள் வந்து சொல்லியிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுக்கும் இடையில இருக்கிற அந்த போர்டர் இருக்கு தானே, அந்த போர்டர்ல பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு நாடும் மாறி மாறி பீரங்கி தாக்குதல் ஏவுகணை தாக்குதல் நடத்தி கொண்டிருக்குது. இதுல இன்னொரு விஷயம் நடக்குது என்னன்னு சொன்னா, இந்த தரை வழியாக, அதாவது ரெண்டு நாட்டின் போர்டர்லையும் தரை வழியாக நிக்கிற ராணுவம் இருக்குதானே, அந்த ராணுவம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தரை வழியாகவும் சண்டை நடந்துட்டு இருக்குது. அதாவது ஏவுகணை மூலமா தான் சண்டை நடக்குது, வான்வழி மூலமாக சண்டை நடக்குது. அதே நேரத்துல பார்த்தோம்னு சொன்னா இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில தரைவழி மூலமாக, அதாவது நிலத்துல ரெண்டு ராணுவம் வந்து மாறி மாறி துப்பாக்கிச்சூடு சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் தகவல் அமைச்சர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு என்னன்னு சொன்னா, ரெண்டு நாடும் வந்து இப்ப போர் நடத்தி கொண்டிருக்கிறாங்க, வான்வழி தாக்குதல் நடத்துறாங்க, தரைவழி தாக்குதல் நடத்துறாங்க. இப்படி நடத்தி கொண்டிருக்கிற டைம்ல இந்தியாவுக்கு சொந்தமான 5 விமானங்களை பாகிஸ்தான் ராணுவம் வந்து சுற்றி வெளுத்து இருக்கிறாங்களாம். இது 1 2 இல்ல, இந்தியாவுக்கு சொந்தமான 5 விமானங்களை வந்து பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தோம்னு சொன்னா சில ட்ரோன் வகையான விமானங்களையும் வந்து பாகிஸ்தான் ராணுவம், இந்தியாவுக்கு சொந்தமான ட்ரோன் விமானங்களையும் பாகிஸ்தான் ராணுவம் வந்து சுட்டு வீழ்த்தியிருப்பதாக யார் சொல்லியிருக்குன்னு சொன்னா பாகிஸ்தான் தகவல் அமைச்சர் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு. பாகிஸ்தான் தகவல் அமைச்சர் மேலும் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த பஹல்காம்ல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு தானே, அந்த தாக்குதலை பாகிஸ்தான் தான் செஞ்சதுன்றதுக்கு இந்தியாவிட்ட எந்த விதமான ஆதாரம் இல்லை. அதுக்கு வந்து பாகிஸ்தான் நியாயமான ஒரு விசாரணை அமைச்சிருந்தாங்க, அதுக்கு கூட இந்தியா சப்போர்ட் பண்ணலன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்தியா பாகிஸ்தான் மீது இப்ப நடத்திருக்கிற அந்த காஷ்மீர்ல நடத்திருக்கிற அந்த தாக்குதல்ல பார்த்தோம்னு சொன்னா 8 பாகிஸ்தானியர் கொல்லப்பட்டிருக்காங்க, 30 பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க, நிறைய பெண்கள் குழந்தைகள் உட்பட 30 பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. பாகிஸ்தான்ல வந்து 5 இடங்கள்ல வந்து இந்தியா தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறதாகவும், இதுல பார்த்தோம்னு சொன்னா அந்த 5 இடத்துல வந்து 2 மசூதிகள் வந்து பாகிஸ்தானுக்கு சொந்தமான 2 மசூதிகள் வந்து இந்தியா அழிச்சிருப்பதாக வந்து யார் சொல்லியிருக்கிறது, இந்த பாகிஸ்தான் தகவல் அமைச்சர் வந்து இந்த விஷயங்களை எல்லாம் பகிர்ந்திருக்கிறார். மேலும் அவர் என்ன விஷயம் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறார். அதாவது பாகிஸ்தான் ராணுவமானது இந்திய ராணுவங்கள் மேல, ராணுவ முகாம்கள் மேல வந்து தாக்குதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் போது காஷ்மீர்ல இருக்கிற இந்திய முகாம்கள்ல வந்து சில ராணுவ வீரர்கள் வந்து வெள்ளை கொடி காட்டியிருப்பதாக வந்து பாகிஸ்தான் அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது தாங்க தாக்குதல் பாகிஸ்தான் ராணுவம் அந்த ராணுவம் இந்தியாவுக்கு சொந்தமான அந்த ராணுவ முகாம்கள் மீது தாக்குதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் போது அந்த இராணுவத்தினர் வந்து வெள்ளை கொடி காட்டியிருக்கிறார்கள். இதை வந்து பாகிஸ்தான் எப்படி பாக்குறாங்கன்னு சொன்னா, இந்தியாவும் இந்த பகல்காம்ல நடத்தப்பட்ட அந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ஒரு கமிட்டி ஒன்ற ஒரு நியாயமா விசாரிக்கக்கூடிய ஒரு விசாரணை வந்து மேற்கொண்டாங்க. அந்த விசாரணைக்கும் இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணாம ஓடி ஒளிஞ்சாங்க. இப்ப பாகிஸ்தானோட களத்துல நின்று சண்டை பிடிக்கிறதுக்கும் இந்தியா பாய்ந்து கொண்டு வெள்ளை கொடி காட்டுறாங்க என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பாகிஸ்தான் தகவல் அமைச்சர் வந்து இன்றைய தினம் பகிர்ந்திருக்கிறார். இந்த விஷயம் வந்து இந்தியாவுக்கு மேலும் கோபத்தை கொண்டு வரக்கூடிய விஷயமா மேலும்னு சொன்னா, பாகிஸ்தான் வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்தியா தாங்க அந்த விசாரணைக்கு அழைச்ச போது அந்த விசாரணைக்கும் வராம ஓடி ஒளிஞ்சிருக்கிறாங்க. இப்ப பாகிஸ்தானோட களத்துல நின்று சண்டை பிடிக்கிறதுக்கும் பயந்து கொண்டு வெள்ளை கொடி காட்டுறாங்க என்ற விஷயம் வந்து இந்தியாவை வந்து பலவீனமா காட்டுற ஒரு விஷயமாகும். அதனால வந்து இந்தியா இதனால மேலும் கோவப்படுவாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த சண்டை முடிவுக்கு வருமான்னு எல்லா நாடுகள்ட்ட விருப்பமும் எல்லா மக்கள்கிட்ட விருப்பமும் வந்து இந்த சண்டை நடக்கக்கூடாது, அமைதி இருக்கணும்ன்றதான் விருப்பம். ஆனா ரெண்டு நாடு அரசாங்கமும் போற போக்கு பார்த்தோம்னு சொன்னா இந்த சண்டை வந்து இன்னும் பெரிய பெரிய விளைவுகளை ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமும் சாத்தியக்கூறுகளை வந்து அதிகமாக காணப்படுகின்றன. இப்ப இந்த சண்டை நடக்கிறதால இலங்கைக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வரும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இலங்கையில் இப்பதான் இந்த லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருக்குது. இந்த டைம்ல பார்த்தோம்னு சொன்னா இந்தியா பாகிஸ்தான் இடையில எப்படி போர் அதிகமாகறதால இலங்கைக்கு பெரிய ஒரு இடியா வந்து அமையப்போது. இலங்கைக்கு பெரிய அளவில் பொருளாதார பின்னடைவை கொண்டு வரக்கூடிய விடயமா வந்து இந்த சண்டை வந்து அமைய போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சிருந்தா, இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதே சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.